Welcome to Roli studio. என்ன உங்களோட ரோலி இன்றைக்கி ரொம்ப அழகான ஒரு ட்ரை கலர் நம்ம மீவாக்லேயே ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கவுண்ட்ஸில் வந்து ஒரு ஸ்பெஷல் சாரீக்கு ஸ்லீவ் டிசைன் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் எல்லா சாரீஸ்க்குமே அது யூஸ் ஆகும், அந்த மாதிரி ஒரு அழகான டிசைன். அண்ட் சாரீ பார்த்திங்கன்னா இதில் வந்து அப்படியே கலர் வேரியேஷன்ஸ் அந்த ஒரு மாதிரி மெர்ஜாகி போயிட்டே இருக்கும். ஸோ டார்க் ப்ளூவில் ஆரம்பித்து அப்புறம் லைட் ப்ளூ, அப்புறம் சீ ப்ளூ, அப்புறம் ஸ்கை ப்ளூ, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஒயிட் வந்துட்டு அதுக்கப்புறம் பிங்க்கில் அதே மாதிரி இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்கில் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது லைட் ஆகிட்டே போயிட்டு அந்த ஒயிட்டோட மெர்ஜ் ஆகுது. அந்த மாதிரி ஒரு சாரீ காம்பினேஷன். ஸோ அதுக்கு வந்து ஸ்லீவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஸ்லெப்பில் ஸ்ட்ரைப் போட்டது. ஸோ இந்த ஸ்லீவ் ஃபேப்ரிக்கில் என்ன அழகான ஸ்லீவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி சாரியில் நிறைய ப்ளூ டிண்ட் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸோ பிங்க் டிண்ட்டுக்கு ப்ளவுஸை பிங்க்கில் சூஸ் பண்ணிட்டோம், ப்ளூ டிண்ட்டுக்கு டிசைன் அதில் ப்ளூவில் கொண்டு வர போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி பெரிய மிரர் இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை அந்த பெரிய மிரர் வச்சு ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மிரர் எடுத்துக்கிட்டோம். கூடவே மிரர் ஃப்ரேம், சின்ன ஃப்ரேம் எப்படி ஷாப்ஸில் அவைலபிளோ பெரிய ஃப்ரேம்ஸும் அவைலபிள். So easy. அப்படி இல்லைனாலும் நீங்கள் கையில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். பார்த்துட்டு அதே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். ஒரு நாள் வேணால் நான் இது ஃபுல்லாக மிரர் ஸ்டிச் மட்டும் எப்படி பண்ணணுங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லி கொடுக்குறேன். அந்த ப்ளூ ஃப்ரேம் வந்து எடுத்துகிட்ருக்கேன் பெருசாக. பட் ரெடிமேடு இருக்க அழகு வந்து நம்ம கையில் போடும்போது வருமானு தெரியாது, வர வைக்கலாம். பட் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக நம்ம ட்ரெயின் ஆகணும், அதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ரெடிமேட் கிடைக்கிறது. நல்ல க்ளூ அந்த பி செவன் தௌசண்ட் போட்டு ஒட்டிட்டு மேலே சேம் ப்ளூ த்ரெட் வச்சு விஸ் இன்விசிபிளாக ஸ்டிச்சஸ் போட்டுட்டிங்கன்னா வெரி ஸ்ட்ராங், பார்க்கவும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். அது வச்ச உடனே எதுவுமே வேண்டாம், இந்த பீஸோடு அப்படியே ப்ளவுஸை போட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் அடிஷன்ஸ் கொடுக்க போகிறேன். பட் மோஸ்ட் எலகண்ட் லுக்காக வந்து அது வந்திருக்கு, அந்த மாதிரி ஒரு ஃபீல். ஸோ இப்போ நல்லா பி செவன் தௌசண்ட் போட்டு ஸ்டிக் பண்ணியாச்சு. இது ட்ரை ஆனதும் கரெக்டாக சேம் ப்ளூவில் த்ரெட் எடுத்து நீங்கள் சில்க் த்ரெட்லேயும் ஸ்டிச் பண்ணலாம், இல்லை நார்மல் சீவிங் த்ரெட்லேயும் ஸ்டிச் பண்ணலாம். பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிசைன் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நான் விஷ் பண்ணுறேன். ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இதெல்லாம் எல்லாமே கிடைக்கிற மெட்டீரியல்ஸ் தான். ஸோ இப்போ இந்த மாதிரி ரிங் எடுத்துக்கிறோம். சின்ன ரிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சின்னதில் பிளாஸ்டிக் மிரர் ஃபஸ்ட்டு வச்சது பிளாஸ்டிக் மிரரில் அவ்வளோ பெருசு கிடைக்கிறல நமக்கு, அந்த மிரர் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவோம் அது. பட் இது சின்னதில் வந்து கிடைக்கிது உங்களுக்கு. ஸோ சர்க்கிள் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கிறோம். அந்த மிரர் பிளேட்டை வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம சின்னதாக எடுத்து அந்த ஃப்ரேமையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இதை மாதிரி மேலே ஒன்று கீழே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா ஒரு அடிட் ஆடட் லுக் தான் இது. வந்து நீங்கள் சில்க் சாரீஸ்க்கும் பண்ணலாம். எனக்கு வந்து ஃபேன்சி சாரீ ரெகுலர் வியரை தான் நான் மோஸ்ட்லி ஃபோக்கஸ் பண்ணுறது. அதனால எனக்கு அதில் வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது, இந்த மாதிரி நம்ம பண்ணணும், ஒர்க் வியரில் இந்த மாதிரி அழகாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சில்க் சாரீஸ்க்கும் இதே ஒர்க்கை வந்து கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஒரு சின்ன வேலை பண்ண போகிறோம் நம்ம.
நம்மக்கிட்ட இருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். இது ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதும் நல்லா மேலே ஸ்டிச்சும் போட்டுடலாம் ப்ளூ கலர் த்ரெட் வச்சு. அதுக்குள்ளே நம்மக்கிட்ட என்னென்னலாம் ஃப்ளவர்ஸ், அந்த சீக்வன்ஸ் ஃப்ளவர்ஸ் இருக்கும், எதனா கிறிஸ்டல்ஸ் இருக்கலாம், மணி இருக்கலாம், குட்டி குட்டியாக இருக்கிற பீட்ஸ் இருக்கலாம், கிறிஸ்டலில் ஹேங்கிங் மாதிரி ஏதாவது இருக்கலாம். என்னென்ன இருக்கோ மல்டிப்புளாக மல்டி கலர்ஸும் ஓகே. சாரியில் கலர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்னென்னலாம் இருக்கோ கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நானும் அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஃப்ளவர்ஸில் மல்டி கலர் ஒயிட் இருந்தது, ஒயிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கிளாஸில் வந்து ஹேங்கிங் பண்ணுறதுக்கு பேர்ல்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எவ்வளோ நீங்கள் ரேண்டமாக எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி எப்படியெல்லாம் உங்களால் கோக்க முடியுமோ இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் கோருங்க. நான் இப்போ இந்த பக்கம் வச்சு காமிச்சிருக்கேன் இல்லையா, மேலே ரைட் சைட்லேயும் கீழே லெஃப்ட் சைட்லேயும். அதே மாதிரி நீங்கள் மேலே வந்து லெஃப்ட் கீழே ரைட்லேயும் வச்சுக்கலாம். இப்போ வந்து அதில் ஒரு குட்டியாக ஹேங்கிங்க்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். நம்மக்கிட்ட இருக்க டியூப் எடுத்துக்கிட்டு அந்த டியூப்ஸில் வந்து சின்ன சைஸ் ஒன்று பெரிய சைஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்போ தான் மேலே கீழே தொங்குற மாதிரி இருக்கும் அது. ஸோ இதில் வந்து கீழே பக்கமாக தொங்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லா சீக்வன்ஸ்லேயுமே குட்டியாக ஒரு பீட் எடுத்து அது ஸ்டாப்பர் மாதிரி அதை வச்சு, அது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தைக்க தெரியும், அதனால தச்சு காமிக்கலைன்னா because வீடியோவில் அந்த ஷூட் பண்ணிக்கிட்டே தைக்கிறது மாதிரி இம்சை இன்னொன்று கிடையவே கிடையாது. <laughs> ஸோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து ஓரலாக இப்போ சொல்லிடுறேன். இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும்னா நீங்கள் எல்லாரை விட அழகாக தப்பீங்க, சூப்பரானு தெரியும். ஸோ அது வந்து எவ்வளோ முடியுதோ அந்த மாதிரி ஸ்டாப்பர்ஸ் வச்சு தைச்சிக்கோங்க. நான் வந்து மேலே வந்து லெஃப்ட் சைட்லேயும் கீழே ரைட் சைட்லேயும் தைச்சிட்டு ஒரு ஹேங்கிங் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரேண்டமாக வந்து ஸோ எல்லா ஸ்டெப்ஸையும் நான் ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா முடிச்சு கொண்டு வந்து உங்களுக்கு ஃபைனல் லுக் காமிக்க போகிறேன். அண்ட் நம்ம ஸ்டாஃப் வந்து அதை அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. <laughs> ஸோ சூப்பராக வந்து முடிஞ்சு உங்களுக்கு அவுட்லுக் வரும் பாருங்கள். இப்போ ஸோ இப்போ டாட் வச்ச இடத்துலலாம் நல்ல குட்டி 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 மணி, சீனி பாசின்னு சொல்லுவாங்க, சுகர் பீட்ஸு. சுகர் பீட்ஸோட அடுத்த சைஸுமும் வச்சுக்கலாம். அந்த குட்டி பீடாக இருந்தால் மோஸ்ட்லி அந்த மாதிரி மார்க்கெட்டில் பேர். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ சின்ன பீடு இருக்கோ அதை எடுத்து வைங்க, பெருசு வேண்டாம், சின்னது வச்சா இன்னும் அழகாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி மேலே லெஃப்ட் சைடில் ஒரு கிறிஸ்டலும் ஒன்று வச்சுருக்கேன் கூட. அண்ட் கையில் கிடச்சது எல்லாத்தையும் வச்சாச்சு <laughs> மல் மல்டி கலரில், அவ்வளோதான். இதில் வந்து you need not worry about the colour on the saree. ஏன்னா கலர் ஆன் the சாரீக்கு நம்ம பிங்க் கலரில் blouse சூஸ் பண்ணிட்டோம், ப்ளூ கலரில் மிரருக்கு அந்த ஃப்ரேம் சூஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணுறது எல்லாமே ஒரு பயங்கர டீசென்ட் லுக் கொடுக்கும். அது முடிச்சதும் எப்படி இருக்குது பாருங்களேன், அதோட ஃபைனல் லுக் வாவாக இருந்தது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஸோ the best sleeve டிசைன்னு சொல்லுவேன். பேக்கில் ரொம்பலாம் ஏற்ற வேண்டாம். இது ஒர்க் வியர் சாரீ அண்ட் எந்த ஃபங்க்ஷனுக்குனாலும் நீங்கள் இந்த ஜுவல் அண்ட் இந்த சாரீ இந்த ப்ளவுஸோட போகலாம். பட்டு சாரீக்கு பாய் பாய் சொல்லிடலாம். அந்த அளவு இப்போது வந்து நம்ம சாரீஸ் நம்ம அந்த ப்ளவுஸை வந்து டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேக்கில் ஜஸ்ட் இது வந்து ஒன்றே ஒன்று அந்த ஷோல்டர் கிட்ட இந்த நம்ம பேக் நெக்கில் ஹேங் ஆகுற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அண்ட் ஃபுல்லாக இந்த பேர்லில் புட்டாஸ் மோட்டிஃப் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப அழகான டிசைன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ சூப்பரோ சூப்பர் டிசைன் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க, எனக்கு பிக்சர்ஸ் அனுப்ப போகிறீங்க. I am waiting and thanks for வாட்சிங் ஆல் my videos. Bye bye.